எழுத்தாளர் சங்கீதப்பிரியா தட்சிணாமூர்த்தியின் நிழல் நீ நிஜம் நான் பாகம் பதிமூன்று. கதையின் குரலாக நான் உங்கள் சங்கீதப்பிரியா தட்சிணாமூர்த்தி. மறு வீட்டுக்கு செல்வதற்காக சூர்யா மிருத்ரா இருவரும் குழந்தையை தூக்கி கொண்டு அறையிலிருந்து தயாராகி கீழே வந்தனர். அவர்கள் இருவரும் தம்பதிகளாக வருவதைக் கண்டு பெரியவர்களுக்கு மனம் நிறைந்து போனது. கிளம்பலாமா? என்னோட ஒர்க் எல்லாத்தையும் நான் முடிச்சிட்டேன் என்று சூர்யா கதிரவன் மற்றும் விசாலாட்சியிடம் கேட்க, கிளம்பலாம் மாப்பிள்ள, இப்போ நல்ல நேரம்தான், போகலாம் என்று கதிரவன் கூற, ஒரு நிமிஷம் இருங்க என்று அனைவரையும் நிறுத்திவிட்டு வேகமாய் பூஜை அறைக்கு சென்ற மரகதம் வேகமாய் மீண்டும் சில நொடிகளில் வெளியே வந்தார். அவரின் செயலை அனைவரும் புரியாமல் பார்த்து கொண்டிருந்தனர். மரகதம் அவர்கள் அருகே வந்தவர் சூர்யா, மிருத்ரா மற்றும் குழந்தை மூவருக்கும் நெற்றியில் விபூதியை வைத்துவிட்டு மிருத்ராவின் தலையில் தன் கையோடு கொண்டு வந்திருந்த பூவையும் வைத்துவிட்டார். இப்ப கிளம்புங்க என்று அவர் மனம் நிறைந்த மகிழ்ச்சியுடன் கூற அவரிடமிருந்து விடைபெற்று மூவரும் மிருத்ராவின் வீட்டிற்கு கிளம்பினர் கதிரவன் மற்றும் விசாலாட்சியுடன். உங்க அளவுக்கு நாங்கள் பெரிய ஆள் இல்லை மாப்பிள்ள, எங்களால் வாடகை கார் தான் கொண்டு வர முடிஞ்சது என்று தயக்கத்தோடும் கதிரவன் கூற, ஒரு பிரச்சனையும் இல்லை, நீங்கள் அந்த காரை கேன்சல் பண்ணிட்டு வாங்க, என்னோட கார் தான் இருக்கே, அதுலேயே எல்லாரும் உங்கள் வீட்டுக்கு போயிடலாம் என்று சூர்யா கூற அவன் கூற்று ஏற்றுக்கொள்ளும்படியாக இருந்ததால் சரி என்று தலையசைத்தார் அவர். பின்பு தாங்கள் அழைத்து வந்திருந்த காருக்கு எவ்வளவு பணம் கொடுக்க வேண்டுமோ அதை கொடுத்து அனுப்பிவிட்டவர் சூர்யாவிடம் வந்து நிற்க, வாங்க எல்லாரும் கிளம்பலாம் என்று கூறிவிட்டு தன் காரை நோக்கி நகர்ந்தான் அவன். மிருத்ரா குழந்தையுடன் காரின் முன் சீட்டில் சூர்யா அருகே அமர்ந்து கொள்ள விசாலாட்சி மற்றும் கதிரவன் இருவரும் பின் சீட்டில் ஏறிக்கொண்டனர். மரகதம் இவர்களை வழி அனுப்புவதற்காக வெளியே வந்து நின்றவர் கையசைத்து அவர்களுக்கு விடை கொடுத்தார். சூர்யாவிற்கு மிருத்ராவின் வீடு எங்கு உள்ளது என்று தெரியாததால் கதிரவனிடம் அவன் கேட்க, நம்ம வீடு எங்கே இருக்குன்னு கூட உங்களுக்கு தெரியாதா மாப்பிள்ள என்றார் சற்று அதிர்ச்சியுடன் அவர். அதற்கு அவன் ஆம் என்று தலையசைத்தான். இதை கூட இவன் தெரிந்து வைத்திருக்கவில்லையா என்று ஒரு மாதிரியாக ஆகி போனது கதிரவன் மற்றும் அவர் மனைவிக்கு. நான் வழி சொல்றேன், நீங்க காரை ஓட்டுங்க மாப்பிள்ள என்று கூறிவிட்டு கதிரவன் அவர்கள் வீடு எங்கு உள்ளது என்று கூற ஆரம்பிக்க அவர் கூறிய வழியில் காரை செலுத்த துவங்கினான் சூர்யா. இருபது நிமிட பயணத்திற்கு பிறகு அவர்களின் வீட்டின் முன்பு வந்து நின்றது கார். காரிலிருந்து சூர்யா முதலில் கீழே இறங்க, மறுபுறம் கதவை திறந்து கொண்டு குழந்தையுடன் கீழே இறங்கினாள் மிருத்ரா. அவள் அருகே வந்து நின்றவன் அவளின் வீட்டை தான் பார்த்தான். மிகவும் சாதாரணமாகவும் எளிமையாகவும் அதே நேரத்தில் அழகாகவும் இருந்தது அவளின் வீடு. ஒரு தளம் மட்டும் கொண்டு அமைக்கப்பட்டிருந்த ஒரு கிரவுண்ட் நிலத்தில் பாந்தமாக அமைந்திருந்தது அவர்களின் வீடு. அவர்கள் நடுத்தர வர்க்கம் என்பது அவர்களின் வீட்டை பார்க்கும் பொழுது தெரிந்தது அவனுக்கு.
ஆனால் அது அவனுக்கு பெரிதாக தெரியவில்லை. இதே நிலையிலிருந்து முன்னேறி வந்தவன் தானே அவனும். அதனால் அவனுக்கு இதை பார்க்கும்பொழுது எவ்வித முகச்சுழிப்பும் ஏற்படவில்லை. நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்தவர்கள் மட்டுமே வசிக்கும் அந்த தெருவிற்குள் இவ்வளவு விலை உயர்ந்த கார் வந்து நிற்பதைக் கண்டு சில பேர் வீட்டிலிருந்து வெளியே வந்து பார்த்தனர். அதற்குள் விசாலாட்சி வேகமாய் வீட்டுக்குள் சென்றவர் அவர்கள் இருவருக்கும் ஆரத்தி கரைத்து எடுத்துக்கொண்டு வர அக்கம் பக்கத்தில் வீட்டில் உள்ளவர்கள் அவர்களை சூழ்ந்துவிட்டனர். அடியே விசாலாட்சி, இதுதான் உன் மருமகனா? பார்க்க எம்பிட்டு அழகா இருக்காரு. பொண்ணோட கல்யாணத்துக்கு கூட நீ எங்களை அழைக்கவே இல்லை. இல்லைன்னா நாங்கள் கல்யாணத்தை அப்போவே மாப்பிள்ளையை பார்த்துருப்போம். என்னமோ போ, ஆனால் நம்ம பொண்ணுக்கு ஏற்ற மாப்பிள்ளையை தான் பார்த்துருக்க. ரெண்டு பேரும் ஜோடி பொருத்தமே அம்புட்டு அழகா இருக்கு என்று ஆளாளுக்கு ஒவ்வொரு கருத்தை கூறிக்கொண்டிருக்க அதை கேட்ட கதிரவன் மற்றும் விசாலாட்சி இருவரின் முகமும் புன்னகையில் மலர்ந்தது. இனியாவது மிருத்ராவோட வாழ்க்கையில் எந்த கஷ்டமும் இல்லாமல் அவள் இந்த வாழ்க்கையை சந்தோஷமாக வாழணும். நாங்கள் அதை மட்டும்தான் கடவுள்கிட்ட வேண்டிப்போம் என்று ஒரு சிலர் கூறிவிட்டு சூர்யா மற்றும் மிருத்ரா இருவரையும் மனமாற வாழ்த்திவிட்டு அங்கிருந்து கலைந்து சென்றனர். அவர்கள் கூறியதை கேட்டு சூர்யாவின் முகம் யோசனையில் ஆழ்ந்தது. என்ன இவங்க இப்படி சொல்லிட்டு போறாங்க? இவ வாழ்க்கையில் அப்படி என்ன நடந்துச்சுன்னு தெரியலையே. இது வரைக்கும் அவள் பட்ட கஷ்டம் போதும்னு சொல்கிறாங்க. அப்போ இவ வாழ்க்கையில் ஏதோ ஒன்று பெருசாக நடந்திருக்கு. முடிஞ்ச அளவுக்கு அதை சீக்கிரமே நம்ம தெரிஞ்சுக்கணும் என்று மனதிற்குள் நினைத்து கொண்டான் சூர்யா. பின்பு விசாலாட்சி இருவருக்கும் சேர்த்து ஆரத்தி சுற்றிவிட்டு அவர்கள் இருவரையும் உள்ளே செல்லுமாறு கூறியவர் ஆரத்தி கரைத்த தண்ணீரை வெளியே ஊற்றுவதற்காக சென்று விட்டார். கதிரவன் இருவரையும் வீட்டிற்குள் அழைத்து கொண்டு வந்தவர் வீட்டு கூடத்தில் போடப்பட்டிருந்த சோஃபாவில் அவர்கள் இருவரையும் அமர வைத்தார். குழந்தையோ கை கால்களை உதைத்து பட்டாம்பூச்சி போல் துள்ளி கொண்டிருக்க அதை கண்டு சிரித்த கதிரவன், இருங்க மாப்பிள்ள, நான் உங்க ரெண்டு பேருக்கும் குடிக்கிறதுக்கு முதல்ல தண்ணி எடுத்துட்டு வரேன் என்று கூறிவிட்டு வேகமாய் அங்கிருந்து நகர்ந்தார். அதை கண்டு விசித்திரமாக அவரை நோக்கிய சூர்யா மிருத்ராவிடம், என்ன உங்க அப்பா இப்படியெல்லாம் செய்கிறாரு என்றான் மொட்டையாக. அவன் கூறியதை கேட்டு புரியாமல் அவனை பார்த்தாள் அவள். என்ன பண்றாரு, எதுக்கு இப்படி கேட்குறீங்க என்று புரியாமல் மிருத்ராவும் கேட்க, இல்லை ஜெனரலாக இந்த மாதிரி வேலையெல்லாம் லேடிஸ் தானே பண்ணணும்னு சொல்லுவாங்க. அதாவது வீட்டுக்கு வந்த விருந்தாளிக்கு தண்ணி கொடுக்குற வேலையெல்லாம் லேடிஸ் தானே பண்ணணும்னு சொல்லுவாங்க. இங்கே உன்னோட அப்பா இதையெல்லாம் பண்ணுறாரு, பார்க்குறதுக்கே ஆச்சரியமாக இருக்குது என்று சூர்யா கூற, இதெல்லாம் லேடிஸ் மட்டும்தான் பண்ணணும்னு எந்த சட்டமும் கிடையாது. அதுவும் எங்கள் வீட்டில் இந்த மாதிரி எந்த வித சட்டமும் யாரும் போடலை. எங்கள் அப்பா எல்லா வேலையும் செய்வார், எங்கள் அம்மாவுக்கு எல்லா விதத்துலையும் உதவியாகவும் இருப்பார் என்று மிருத்ரா தன் தந்தையை எண்ணி பெருமையுடன் கூற அவள் கூறியதை கேட்டு ஆச்சரியமாக அவளை நோக்கினான் சூர்யா.
இந்த காலத்தில் இப்படியெல்லாம் ஆண்கள் இருக்கிறார்களா என்று ஆச்சரியமாக நினைத்தான் அவன். கதிரவன் அவர்கள் இருவருக்கும் தண்ணீரை கொண்டு வந்து கொடுக்க சூர்யா அதை வாங்கி அருந்தியவன், நீங்க உட்காருங்க, இப்பதான் நம்ம எல்லாரும் வீட்டுக்கு வந்தோம், அதுக்குள்ள எதுக்கு அங்கேயும் இங்கேயும் ஓடி அலைஞ்சிக்கிட்டு இருக்கீங்க என்று அவன் கூற, அவன் இப்படி எவ்வித உறவு முறையும் இல்லாமல் தன்னை அழைப்பது அவருக்கு கவலையாக இருந்தது. என்ன மாப்பிள்ள இப்படி மொட்டையா பேசுறீங்க? நான் தான் உங்களை வார்த்தைக்கு வார்த்தை மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு கூப்பிடுறேன், உங்களுக்கு என்ன மாமான்னு கூப்பிடணும்னு தோணலையா என்று அவர் சற்று கவலையாக கேட்க, அதை கேட்ட சூர்யாவிற்கு மண்டையில் ஆணி அடித்தது போல் அப்போதுதான் அனைத்தும் புரிந்தது. நீங்கள் மிருத்ராவோட அப்பான்னு கூட என்ன நினச்சிக்காதீங்க, உங்கள் அம்மாவோட அண்ணனா நினச்சி என்னை மாமான்னு கூப்பிடுங்க என்று கதிரவன் கூற, சரி மாமா என்றான் அடுத்த நொடி வேகமாக சூர்யா. உடனே அவன் அப்படி ஒப்புக்கொண்டதில் மகிழ்ச்சியாக இருந்தது கதிரவனுக்கு. விசாலாட்சி அந்நேரம் வீட்டிற்குள் நுழைந்தவர், என்னங்க நீங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்திருக்காங்க, இப்படி நின்று அவங்க கிட்ட கதை பேசிக்கிட்டு இருக்கீங்க, அவங்களுக்கு குடிக்க காஃபி டீ ஏதாவது போட்டு கொடுத்துருக்கலாம்ல என்று கூறியவாறே வேகமாய் அவர் சமையல் அறைக்குள் நுழைந்து கொள்ள, மாமா இப்பதான் எங்களுக்கு தண்ணி கொடுத்தார் அத்தை என்றான் தானாகவே சூர்யா. அவன் தன்னை அத்தை என்று அழைத்ததில் அவர் ஆனந்த அதிர்ச்சியுடன் அவனை பார்க்க, இனிமே இப்படிதான் உங்களை கூப்பிடணும்னு மாமா சொல்லிட்டாரு என்றான் அவனாகவே. அதில் மகிழ்ச்சியில் தன் வெண்பற்கள் தெரிய சிரித்தவர், சரி சரி நீங்கள் பேசிக்கிட்டே இருங்க, நான் உங்களுக்கு முதல்ல காஃபி போட்டு கொண்டு வரேன், அப்புறம் சாப்பிட்றதுக்கு ரெடி பண்ணிடுறேன் என்று கூறிவிட்டு அவர் மகிழ்ச்சியுடன் சமையல் அறைக்குள் நுழைந்து கொண்டார். குழந்தை மிருத்ராவிடமிருந்து துள்ளி குதித்து கீழே தரையில் அமர்ந்து விளையாடுவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்க, குழந்தை ஏமா மடியிலேயே வச்சிருக்க, அதான் விளையாடணும்னு ஆசைப்படுறால, கீழே இறக்கி விடு என்றார் கதிரவன். அவர் கூறியதை கேட்டு அவருக்கு எந்த பதிலும் கூறாமல் அமைதியாக குழந்தையை கீழே இறக்கிவிட்ட மிருத்ரா சூர்யாவிடம் திரும்பி, நான் என்னோட ரூம்ல கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறேன், எனக்கு ஒரு மாதிரி தலைவலிக்கிற மாதிரி இருக்கு என்று கூறிவிட்டு தன் அறை நோக்கி சென்றாள். வழக்கம்போல் அவளின் செயலில் கதிரவனின் முகம் வாடியது. சூர்யாவோ அதை பார்த்தவன் அவருக்கு என்ன ஆறுதல் கூறுவது என்று தெரியாமல் அமைதியாக அமர்ந்திருந்தான். ஆனால் மனதிற்குள் ஏன் இந்த பெண் தன் மீது இவ்வளவு அன்பையும் பாசத்தையும் பொழியும் தாய் தந்தையின் மனதை காயப்படுத்துகிறாள் என்ற எண்ணமும் தோன்றியது. குழந்தையோ புது இடம் என்பதால் மகிழ்ச்சியில் குதூகலித்து மண்டியிட்ட வண்ணம் அந்த வீடு கூடத்தையே வலம் வந்து கொண்டிருக்க, கதிரவன் குழந்தையின் ஒவ்வொரு செயலையும் பூரிப்புடன் பார்த்து கொண்டிருந்தார். வெகு நாட்களுக்கு பிறகு வீட்டில் ஒரு மழலையின் சத்தம் கேட்டதில் அவருக்கு மனம் மகிழ்ச்சியாக இருந்தது. அடுத்து என்ன நிகழப்போகிறது என்பதை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.